MohanDairyFarm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகிய ஜெர்சி கிராஸ் மாட்டோட விற்பனை பதிவு தாங்க பார்க்குறோம். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க, இரண்டாவது ஈத்து மாடுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நாளுக்கு மேலே எடுத்துக்கோங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பார்த்தீங்கன்னா தலையீத்துலேயே ஒரு பதினாலு லிட்ரு கறந்த மாடுங்க. இந்த ஈத்து ரெண்டாவது ஈத்துங்க இது. அதனால ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தாங்க பால் கறக்கும். வரக்கூடிய வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு ஏற்ற மாடுங்க. எல் வெயில் மழை எல்லா இதுக்கும் தாங்கக்கூடிய மாடுங்க. நீங்கள் மதியானம் பன்னெண்டு மணி வரையும் கூட வெயிலில் நம்பி கட்டலாங்க இந்த மாடு. அதே மாதிரி ஃபேட்டு எஸ்என்எஃப்க்கு நான் கேரண்டிங்க. நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் கொடுக்குங்க இந்த மாடு. ஏன்னா கிராஸ் டைப் மாடுங்க. கிராஸ் டைப் மாடு தானே, கொஞ்சம் உதைக்கும் அப்படி இப்படின்லாம் யாரும் நினைக்க வேணாங்க. குணத்தில் ரொம்ப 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 தங்கமான குணங்க. யார் வேணாலும் ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்குங்க. பால் கறக்க கால் கீழெல்லாம் அணைய செலவில்லை. நல்ல மடிக்கூச்சமெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு குணமான மாடுங்க. காம்பை பாருங்கள், நல்ல காம்புக்கெல்லாம் இடைவெளி, நல்ல இடைவெளிங்க. இன்னும் சுருக்கம் இருக்குங்க பாருங்கள், முன்னாடி சுருக்கம் பாருங்கள், இன்னும் நல்லா பை வருங்க. பின் சுருக்கத்தை பாருங்கள், இன்னும் நல்லா ப கண்ணு போடையில் நல்லா ஃபுல் மடி அமைப்பு, நல்லா ஃபுல்லாக மடி வைக்குங்க. மடி கூச்சங்கிறது இந்த மாட்டுக்கு கொஞ்சம் கூட கிடையாதுங்க. இந்த மாடு தேவைங்கிற நம்பர்கள் நம்ம ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாட்டை வாங்கிக்கலாங்க. நன்றி.